Welcome to Parithis Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெய் சோறு எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். முதல்ல சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. சட்டி நல்லா காயட்டும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்க அப்படின்னா Parithis Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சட்டி காஞ்சிருச்சு. கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் எப்பயும் நல்லெண்ணெய் தான் சமைப்போம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ சட்டி நல்லா காஞ்சி வரையில் 2 பிரிஞ்சி இலை, 3 பட்டை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து 2 ஏலக்காய் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நறுக்கிய பெரிய வெங்காயம் எடுத்து சேர்த்துக்கலாம். நீள் வாக்கில் இந்த அளவுக்கு நறுக்கணும். இப்போ கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே 4 பெரிய சைஸ் பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம வேறு எந்த காரமுமே சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா காரம் மட்டும்தான். இந்த அளவுக்கு வதங்கி வரையில ஒரு 12 கிட்ட முந்திரி எடுத்திருக்கேன், உடச்ச முந்திரி. நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட முழுசாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு 10 சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து கலரி விட்டுருக்கோங்க. இப்போதான் முந்திரி கருகாமல் இருக்கும் இந்த ஸ்டேஜில் சேர்த்தோம்னா. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் அதை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸ் சின்ன தக்காளி ஒன்று நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஃப்ளேவருக்காக தான், அடிஷ்னல் தான், வேணாலும் நீங்கள் ஆப்ஷனல் தான் வச்சுக்கலாம். தக்காளி வேணாம்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் போடாமல் இருக்கலாம். தக்காளி போட்டால் கலர்ஃபுல்லாக இருக்கிற ஃப்ளேவர் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அடி பிடிக்காம நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரணும். நம்ம இன்னைக்கு பாஸ்மதி அரிசியில தான் நெய் சோறு செய்ய போகிறோம். ஏற்கனவே நான் அரிசி கலந்து வச்சுட்டேன். இந்த இருக்க அரிசி நம்ம எந்த அளவு எந்த பாத்திரத்தில் எடுக்கிறோமோ அதுக்கு டபுள் மடங்கு தண்ணி ஊற்றிக்கிறணும்.
ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு நான் 2 கப் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கை கொத்து புதினா இலைகளை சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்க்குறேன். ஆட் பண்ணிக்கலாம். அளந்து வச்சுருக்கேன் ஆல்ரெடி. தண்ணி கொதி வர ஸ்டேஜில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வர சவுண்ட் நம்ம கேட்குது. கொதி வந்த அந்த அளவுக்கு கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சு வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் அரிசியை ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் அலசி வச்சுக்கோங்க. ரொம்ப கிண்டக்கூடாது, லைட்டாக கிண்டி விடணும். அப்போ தான் அரிசி உதிரி உதிரியாக நமக்கு வரும். இப்போ மூடி போட்டு நல்லா வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வைங்க 10 நிமிஷம். நல்லா தண்ணி வற்றி வரணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கோம். இப்போ மூடி திறந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள், கீழே அடி பிடிச்சிடாம கலரி விடணும். ரொம்ப கரண்டி விட்டு கிண்டக்கூடாது, இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். கலந்து விட்டு நான் மறுபடியும் மூடி போட்டுறேன். தண்ணி நல்லா வற்றணும். பார்ப்போம். இப்போ தண்ணிலாம் நல்லா வற்றி இந்த அளவுக்கு அரிசி பாருங்கள் உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் மேலே தூர புதினா இலைகள், அது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். மேலே தூவிக்கலாம் லைட்டாக. இப்போ அரிசி இந்த பதம் வந்ததுக்கப்புறம் வெயிட் வச்சுக்கிறணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வெயிட் வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுக்கும்போது அதுக்கு இடையில ஒரு தடவை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிறணும். மறுபடியும் வெயிட் வச்சுக்கிறணும். அப்போ தான் வந்து அரிசி வந்து உடையாமல் உதிரி உதிரியாக வரும். இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் வெயிட் எடுத்துடலாம்.
பாருங்க, நல்லா அரிசி உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா வெந்தும் இருக்குது. இப்போ எல்லாருக்கும் நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். வீடே கமகமுக்கும் நெய் சோறு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நெய் சோறு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Parithis Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.